சத்குருவே சிவம், சத்குருவே அனைத்தும். குருவுக்கும் மேலான தெய்வம் இல்லை. ஆமாம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குரு இருப்பாங்க. அவங்க தான் தெய்வம், அவங்க தான் வழி நடத்துகிறாங்க. நம்ம பகவானை பொறுத்த வரைக்கும் நம்ம பழனி சுவாமி சுவாமிகள், மூட்டை சுவாமிகள், சத்குரு பகவான் எல்லாமே ஒன்று தான். அவர் ஒரே ஒருத்தர் தான். இப்போ எப்படின்னா ஜனங்க வந்து கண்மூடித்தனமாக யார் என்ன சொன்னாலும் பச்சை வேஷ்டி கட்டி, ப தலையில் தலப்பா கட்டி, பச்சை தலப்பா கட்டி, விபூதி பூசிக்கிட்டு யாராவது ஒருத்தர் குறி சொன்னால் அவங்களுக்கு போய் பாதா பாதாபிஷேகம் செய்யறது, பாத நமஸ்காரம் செய்யறது, அவரை தான் குருவாக நினைக்கிறது, நிறைய ஏமாந்து போகிறது, பணத்தை கொடுத்து ஏமாந்து போகிறது, கஷ்டத்தெல்லாம் போய் எப்போவுமே ஒன்றே ஒன்று, கடவுள்கிட்ட மாத்திரம் உங்கள் கஷ்டத்தை முறையிடுங்க. உங்கள் சொந்தமோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ யார்கிட்டையும் உங்கள் கஷ்டமோ துக்கத்தையோ பகிர்ந்துக்கவே பகிர்ந்துக்காதீங்க. நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா அவங்க வந்து உங்களை ஒரு பகடைக்காயாக வச்சுக்கிட்டு உங்களை ஏமாற்ற முயற்சிப்பாங்க. நிறைய பேர் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, ஓ இவங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்கான்ட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. தயவு செய்து நம்ம பகவான் வந்து சொல்லவே இல்லை, நான் மறு அவதாரம் எடுக்க போகிறேன், நான் இங்கே வந்துட்டேன், நான் இந்த ஊரில் இருக்கேன், இந்த உடம்புல வந்திருக்கேன், இவங்க தான் என்னுடைய சிஷ்யர்கள், இவங்க தான் எனக்கு சீடர்கள், இவங்க தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லவே இல்லை. நாங்களும் இருபது வருஷமாக கடவுள் கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபது வருஷமாக கடவுள் கூடயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் அவர் சொன்னதே கிடையாது. எனக்கு வந்து இங்கே வந்து எனக்கு எனக்கு பதில் நீங்கள் இவரை போய் கும்பிடுங்க, அவரை போய் கும்பிடுங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்கிறேன், நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் குருவை அடைஞ்சிட்டா நீங்கள் கோயிலுக்கு போவேனா, நீங்கள் இது செய்வானா, பூஜை செய்வானா, இது செய்வானா, அப்படிலாம் கிடையாது. என்னோட ஒப்பீனியன் என்னென்னா, நான் கடவுள் இருக்கும்போதே நான் சொல்லுவேன், மக்கு மாதிரி தான் போய் சொல்லுவேன், சாமி கோயிலுக்கு போயிட்டு வரேன், பழனி முருகரை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவேன். அவர் என்ன சொல்லியிருக்கார், எத்தனையோ வீடியோஸில் சொல்லியிருக்கேன், புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன். பகவான் என்ன சொல்லுவார், பொம்மையை செஞ்சுட்டு வச்சுருக்கேன், நீ போய் பார்த்துட்டு வர போறியா, போய் பார்த்துட்டு வான்னுவார். அதே மாதிரி போயிட்டு வந்தோடனே, போயிட்டு வந்துட்டியா, கோயில் போயிட்டு வந்துட்டியான்னு கேட்பார். ஆமாம் வந்துட்டேன் சாமின்னு சொல்லுவேன். அப்போ அவர் தடுத்துருக்கணும்ல, எனக்கு வேண்டான்னா அவர் தடுத்துருக்கணும்ல. ஆனால் செய்யலை. கடவுள் வந்து நம்மளை வந்து நீ போய் பார்த்துட்டு வா அப்படின்னு அனுப்பிச்சிருக்காரு. நம்ம வந்து கடவுளை நம்பணும். நம்ம வந்து கடவுளை வந்து நம்ம நம்பி நம்ம சத்குரு கிட்ட நம்ம சரண் அடைஞ்சிடணும். சரண் அடைஞ்சிட்டோன்னு வைங்க, எந்த போலிகளை கண்டும் நம்ம ஏமாற மாட்டோம். ஏமாத்துறதுக்கு இருந்தால் ஏமாறுவங்க ஜாஸ்தி இருப்பாங்க. இதுக்குன்னே பெரிய கும்பல் கிளம்பியிருக்கு. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், கடவுள் பேரை சொல்லி ஏமாத்துறவங்க ரொம்ப நாள் நடிக்க முடியாது. கடவுள் சாட்டை அடி கொடுத்து அவங்கள படுக்க வச்சிருவாரு, எந்திரிக்க முடியாத அளவுக்கு படு படுக்க வச்சிருவாரு. எங்களுக்கும் நிறைய பேரை நாங்கள் பார்த்துருக்கோம். கடவுள் பேரை சொல்லி ஏமாத்தினோன்னு வைங்க, எல்லாருக்கும் ஒரு நினப்பு என்னன்னா, பச்சை வேஷ்டியும் பச்சை த- தொண்டையும் தலப்பா கட்டிக்கிட்டா அவங்களுக்கு சாமின்னு நினப்பு. அப்புறம் நிறைய பேருக்கு புகழாரம், ஐயோ உங்களை மாதிரி இல்லைன்னு சொல்லணும்னு புகழாரம் வேண்டியிருக்கு நிறைய பேருக்கு. பேர் புகழெல்லாம் அவசியமே இல்லை. எப்படி வாழ்ந்தார் நம்ம சத்குரு, எப்படி வாழ்ந்தார்? யாராவது வந்து இவரை வந்து நம்மக்கிட்டே வந்து கேட்பாங்க, யாருங்க இங்கே சாமி, யாருங்க இங்கே மூட்டை சாமி அப்படின்னு தான் கேட்பாங்க. ஒரு மூட்டையை சுமந்துக்கிட்டு ஒரு அழுக்கு கந்தல் ஆடையை உடுத்திக்கிட்டு ஒரு பகட்டு இல்லாமல் எல்லாம் தெரியும் அவருக்கு, முக்காலமும் உணர்ந்தவர். அவர் கையில தான் நம்மளுடைய கயிறே இருக்கு. நம்மளை இழுக்கிறதும் தள்ளுறதும் பிடிச்சி வச்சுக்கிறதும் தலையில வச்சுக்கிறதும் நம்மளை காப்பாத்துறதும் அந்த கயிறு விப்பு. அந்த விப்பே அவர் தான் வச்சிருந்தாரு. ஆனா ஒரு நாளும் அவர் நம்மளுக்கு காமிக்கல. சாதாரண மனிதன், ஒரு பாமரன், ஒன்றும் தெரியாத பாமரன். நான் தான் நிறைய தடவை சொல்லியிருக்கேனே, பேப்பரை கவுத்தி வச்சு இங்கிலீஷில் படிப்பார். அதில் என்ன நம்ம என்ன நடக்குதோ நாட்டில் அதெல்லாம் சொல்லுவார். என்ன லாங்குவேஜ் வேணும், ஹிந்தி வேணுமா ஹிந்தி பேசுவார், இங்கிலீஷ் பேசுவார், மலையாளம் பேசுவார், தமிழ் பேசுவார், எல்லா லாங்குவேஜும் அவருக்கு தெரியும். எந்த ஊர்லேருந்து வந்தாலும் தெரியும். ஹிமாலயாஸ்லேருந்து வந்தார், பாபாஜி வந்தார். அவர் சாதாரண உடை அணிஞ்சு சாதாரண ஆள் மாதிரி வந்து ஜீன்ஸும் டிஷர்ட்டும் போட்டு எங்கள் கூட இருக்கிற சிடிஓ ஐயாவுக்கு கூட த காட்சி காட்சி கொடுத்தாரு. அவர் பார்த்தாரு, இவர் பாபாஜி மறு அவதாரம் மாதிரி வந்து நம்ம சாமி கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு எல்லாரும் நின்று அவரை வந்து பவ்யமாக வணங்கிட்டு போனார். கடவுளையே நேராக பார்த்தவங்க நம்ம. ஆனால் வந்து பாதி பேர் வந்து கடவுளை பார்க்காதவங்கள ஏமாத்துறதுக்காக ஆண்டவன் போல நடித்து எல்லாரும் ஏமாத்துறாங்க. பாவம் ஜனங்க. எனக்கு அதுதான் ரொம்ப வருத்தம். இப்போவும் நீங்கள் வந்து கணக்கம்பட்டிக்கு போனீங்கன்னா நீங்கள் வந்து எதுவும் கொடுக்க வேண்டாம், அங்கே எல்லாமே நிரம்பி வழியுது. அது அமுத சுரபி பார்க்கடல், அங்கே அக்ஷய பாத்திரம், சாப்பாடு மூட்டையா அரிசி மூட்டையா வாங்கி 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 குமிக்கிறாங்க. காய்கறியா குமியுது, ம மளிகை சாமானா குமியுது, எண்ணெயா குமியுது, என்ன வேணும், ரூம்ஸா அவ்வளோ ரூம்ஸ் கட்டுறாங்க. எல்லாருக்கும் வந்து நிழலில் படுக்கணும்னு நிறைய தங்குமிடம் மாதிரி நிறைய கட்டி வச்சிருக்கிறாங்க. பாத்ரூம்ஸா அவ்வளோ இருக்கு. எல்லாம் கடவுள் வாரி வழங்குறதுக்கு ஆளுங்களை அவங்கவுங்கள தயார் பண்ணியிருக்காங்க. நம்ம தான் செய்யணும்னு அவசியமே இல்லை. இங்கே போறீங்களா, அமைதியாக சாமி கிட்ட வாய் விட்டு படிங்க. வாய் விட்டு படிங்கன்னா ரொம்ப கத்திலாம் சொல்ல வேணாம். நீங்கள் உங்கள் மனசார படித்தாலே கேட்கும். சாமி கிட்ட அந்த அந்த இடத்துல உட்காந்து தியானம் பண்ணுங்க. தியானம்னா என்ன? உங்களை கண் மூடி ம மணி மணிக்கணக்காக உட்காருங்கன்னே சொல்லலை. தியானம், ஞானம், கருணை எல்லாமே கடவுள் வணங்குவார், நம்மளுக்கு வழங்கிடுவார். அதை விட்டுட்டு நம்ம பேசிக்கிட்டு அங்கே போய் சஞ்ச சண்டை போட்டுக்கிட்டு நம்ம கதை அந்த கதை இந்த கதை, கடவுளை பற்றி பேசுங்க. உங்களுக்கு நடந்த எக்ஸ்பீரியன்ஸை இன்னொருத்தருக்கு சொல்லுங்கள், புதுசாக வரவங்க கிட்ட சொல்லுங்கள், நான் இப்படி வந்தேன், இங்கே வந்தேன், இது நடந்துச்சு, அதை நடந்துச்சுன்னு. அங்கே போய் எதுவும் வாங்குறதோ நீங்கள் எதுவும் கொடுக்கறதோ எதுவுமே அவசியமே இல்லை. யாருங்க யாருக்கு கொடுக்கறதுங்க? அவர் நம்மளுக்கு படி அளந்துக்கிட்டு இருக்காரு. நம்ம போய் நீங்கள் என்ன அவருக்கு போய் வாரி வழங்குறது அவசியமே இல்லை. உங்களுக்கு வச்சுக்கோங்க, கடவுள் உங்களுக்காக தான் கொடுக்குறாரு. யாரை கண்டு ஏமாந்து போகாதீங்க. எல்லாரும் ஏமாற்று உலகம், போலியாக நிறைய பேர் நடிக்கிறாங்க. இந்த போலி நடிப்பெல்லாம் அவசியம் இல்லை. போலி குரு அப்படின்னு ஏமாத்தினா அவங்க கஷ்டப்பட போகிறாங்க. நம்ம சத்குரு ஒரே ஒருத்தர் தான். அந்த கடவுளை மாத்திரம் வேண்டுங்க. நல்லா உங்களுக்கு எல்லா கஷ்டமும் போக்கி சந்தோஷத்தை அவருக்கு எந்த நேரத்துக்கு நம்மளுக்கு கொடுக்கணும், இந்த துக்கம் வந்ததுன்னா சுகத்தை எப்போ கொடுக்கணும், எப்போ தேவை அவருக்கு தெரியும். அப்போ நம்மளுக்கு வாரி வழங்குவார். நிச்சயமாக நம்புங்க, சத்தியமாக நம்புங்க. கடவுள் நம்ம கூடயே இருக்காரு, நம்ம உள்ளேயே இருக்காரு. அந்த பாக்கியம் எல்லாருக்கும் கொடுப்பாரு. ஆனால் நம்பிக்கையோடு இருக்கணும். நான் நம்பிக்கையை மாத்திரம் இழந்துட்டோன்னு வைங்க, நம்மளுக்கு வந்து கடவுள் நம்ம கூட இருக்க மாட்டார். அதுக்குன்னு உங்களை உடனே கஷ்டத்தில் அமுத்திடுவான்னு நினைக்காதீங்க. ஒரு நாளும் அப்படி செய்ய மாட்டார். உங்களை உணர வைப்பார். நீங்கள் கடவுளை நம்பினா நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் கடவுளை நம்புங்கன்ற மாதிரி உங்களை உணர வைப்பார். தயவு செய்து போலி குருக்களை பார்த்து ஏமாறாதீர்கள். போலி சத்குரு பச்சை வேஷ்டி கட்டிட்டு, பச்சை துண்டை தலையில் கட்டிட்டு, விபூதி பூசி, உடம்பு ஃபுல்லாக பூசி. இப்போ நிறைய பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன், பாத அபிஷேகம் அப்படியே பாலை ஊற்றணுமா தட்டில் வச்சு அவங்க காலுங்களை. அவங்களெல்லாம் எப்படி கஷ்டப்படுத்த போகிறாரு கடவுளுக்கு தான் தெரியும், குருக்கு தான் தெரியும். நம்ம கண்ணால் பார்ப்போம். அதனால் ஏமாந்து போகாதீங்க மக்களே. கடவுளே கடவுளே நீயே கதின்னு நம்ம சத்குரு மாத்திரம் வேண்டுங்க. வெறும் ஒரு ஃபோட்டோ வச்சு வீட்டில் நீங்கள் கும்பிட்டாலே போதும், கடவுள் உங்கள் கூடயே இருப்பார், உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவார். வாழ்க வளமுடன், நேர்மையாக. Stay blessed. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.